ஏழாம் உற்சவம் திருத்தேர். கார்த்தால திருத்தேர் ஏழ்றதான் அழகு. திருத்தேர்ல ஏழ்றது இருக்கட்டும், தேருக்கு கோவில்லேருந்து பெருமாள் ஏழுவார் பாருங்க, அதை சேவிக்கிறதுக்கு தான் கூட்டம் நெறியும். என்னமா ஏழ்றார் சுவாமி அந்த தேருக்கு, அந்த போற வேகம் முன்னும் பின்னும் போகிற வேகமே தனி. அந்த தேர்ல ஏழி இதை பத்தி வேதாந்த தேசிகன் சாதிக்கும் போது துரக விஹகராஜ சந்தன ஆந்தோளிகாதிஷு வரதராஜ பஞ்சாசத்துல சாதிக்கிறார். குதிர வாகனத்துல ஏழ்றது, கருட வாகனத்துல ஏழ்றது, அந்த தொம்பகுண்டோட சேர்த்து ஆடி அசைஞ்சு இத்தனை மக்கள் வெள்ளத்துக்கு நடுவில் ஏழ்றாரோ இல்லையோ, அந்த தேரே ஆச்சரியங்கிறார். கருடோத்சவமே ரொம்ப ஆச்சரியம். லட்சக்கணக்கான மக்கள் வேர்த்து வேர்த்து கொட்டும். கருடோத்சவம் முடிஞ்சு பெருமாள் வந்து வாகன மண்டபத்துல கீழே இறங்குறாருன்னா நிஜமாவே திருமேனி வேர்த்திருக்கிறாப்புல இருக்கும். அவ்வளவு தூரம் பக்தர்களோட பரிமாறிட்டு வரார். ஏழாம் உற்சவம் திருத்தேர்.